Hi friends, welcome to Yashika. இவங்களோட பாண்டிங் என்னத்தை சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எஸ், எதிர்நீச்சல் தொடர்கிறது. இந்த சீரியலோட ஆர்டிஸ்ட் எல்லாரும் ரீசெண்டாக பாண்டிச்சேரி போயிருக்காங்க. எல்லாரும் போயிருக்காங்க, ஒரு பர்சனை தவிர. ஒரு பர்சன் யார் அந்த பர்சன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பிடி மேம். எல்லாரும் போயிருக்காங்க, பிடி மேம் மட்டும் போகலை. அங்கே வந்து ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில் எல்லாரும் நின்று ஒன்றா டான்ஸ் எல்லாம் பண்ணி ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க ரீசெண்டாக. தப்பு கூட தப்பாகாது திட்டம் போட்டு செஞ்சா அப்படின்ற மாதிரி ஒரு சாங் இல்லையா, அந்த சாங்குக்கு வந்து ரீசெண்டாக நம்மளோட பாண்டிச்சேரி போன கேங் வந்து ஒரு ரீல்ஸ் பண்ணி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் நம்ம பிடி மேம் மட்டும் மிஸ் ஆகுறாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா. நான் மட்டும் எப்படி மிஸ் ஆவேன், கண்டிப்பாக அந்த சாங்க்கு நானும் ரீல்ஸ் போடுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம பிடி மேம் வந்து ஃபாரின் போயிருக்காங்க போல இருக்கு ட்ரிப்பு. அங்கே இருந்து ரொம்பவே சூப்பரான ஒரு வீடியோ, அவன் நம்ம Team பண்ண அதே சேம் சாங்குக்கு வந்து வீடியோ போஸ்ட் பண்ணி மிஸ் you அப்படின்ற மாதிரி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே நம்ம பார்வதி அப்புறம் மோனிஷா எல்லாம் வந்து கமெண்ட்டில் வந்துட்டு மிஸ் you அக்கா, ஹரிப்ரியா எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க மிஸ் you அக்கா அப்படின்னு சொல்லி. இவங்களோட வெக்கேஷன் ட்ரிப்பில் நம்மளோட பிடி மேம் மட்டும் மிஸ் ஆகுறாங்க. அவங்க ஃபாரின் எங்கேயோ ட்ரிப் போயிருக்கிறதுனால அங்கே இருந்தும் உங்கள் கூட நான் இல்லாமல் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அதே சேம் சாங்குக்கு அவங்களும் ரீல்ஸ் பண்ணி அந்த ரீல்ஸை வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணி ஆர்டிஸ்ட் எல்லாரையும் டேக் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த டீமோட பாண்டிங் ரொம்பவே கனெக்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.